ஏய், என்ன ஞாயிற்றுக்கிழமை மாமாவுக்கு எதுவும் கறி கஞ்சி இல்லையா?
என் அக்கா ஒருத்தி வந்திருக்கா, முதல்ல அவகிட்ட வாங்கி குடி.
என்ன அப்படியே செலுத்துன்னு சொல்றியா?
கஞ்சி வேணுமா கஞ்சி? என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
கறி கேக்குது அவனுக்கு. கறிய மாப்பிள்ளைக்கு கறி இல்லாத சோறு இறங்கலையோ.
ஏய், இப்போ என்னடி சொல்ல வர?
எதிர் வீட்டானுக்கு வேலைக்கு கூப்பிட்டாருல்ல, இப்போ வேலை செஞ்சு காசு எடுத்துக்கணும் வா, கறி கஞ்சி போடுறேன்.
ஏய், என்னைக்குடி நான் வேலைக்கு போய்க்கிறேன் பார்த்துக்கிறேன் நீ?
யோ அம்மா நாக்கு ஊறுனா வேலைக்கு போ, கறி கஞ்சி கிடைக்கும்.
ஏய், இப்படி தான் சொல்லுவேன். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை உன் தம்பிமாருங்க வந்தாங்கன்னா போய் வந்து பார்த்தா வெறும் கறி தான். அப்போ எப்படி வருது கறியை?
யோ ரத்த பாசத்தை பத்தி உனக்கு என்னய்யா தெரியும்?
ஏய், ரத்த பாசத்தை பற்றி என்ன தெரியுமா? நான் வேலைக்கு போய் வரேன், உன் தம்பிமார் வருவானுங்க. அப்போ வந்து பார்த்தேன்னா கறி ஆக்கி வச்சிருந்தேன்னா தூக்கி உன் தலைமலை உடைப்பேன். அப்போ தெரியும் ரத்த பாசம் என்னன்னு. போய் வரேன்.
டேய் அண்ணா, இந்த கோழி அண்ணிக்கிட்ட குத்தாலே நல்லா சமைச்சு தரான். இது ஏன் நான் அக்கா கிட்ட போய் கொடுக்குறேன்?
டேய், உன் அன்னைக்கு கை பக்குவம் சரியில்லை, அவ உப்பள்ளி அதிகம் போட்டுருவா. நம்ம அக்கா கையில குடுத்தேன்னா வச்சுக்க, நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா சமைச்சு போடுண்டா. அதுக்காக தான் இங்க வந்திருக்கிறோம்.
நோ, அக்கா வீட்டுக்காரன் மட்டும் இந்த கோழியை பார்த்தா ஒரே முழுங்குல முழுங்கின்னு வேணாம்.
ஏய், அவன் இந்நேரம் வேலைக்கு போயிருப்பான்டா, இது தெரியாமலா நான் வரேன். வா சீக்கிரம் போய் அக்கா கையில ஆக்கி திங்கணும்.
அட தொடப்ப கட்ட பசங்களை, இப்படி வருவானுங்க தானடா ஊரை விட்டு ஊற வந்தான், இங்கேயும் வந்து தொலைக்கிறானுங்களே. ஏன் வேற பைப்பே இல்லை அவனுங்களுக்கு?
ஐயா டேய், எவன் மூஞ்சில முழிக்குள்ளான்னு பார்த்தோன்னா அவன் தான்டா எதிரில் வரான்.
என்னை பைத்தியக்காரன் அப்பவே சொன்னேன்டா, அன்னிக்கையில குத்துருந்தா அங்கேயே உட்காந்து சாப்பிடுவான். இப்ப பாரு அந்த மானங்கிட்ட வரான். 3 பங்கு 4 பங்கு ஆயிடுச்சுடா.
டேய் thakali, எனக்கு மட்டும் என்னடா தெரியும், வாயா சமைப்போம். என்ன மாமா வேலையை கிளம்பிட்டியா?
இப்போதான் அவங்க சொல்லிட்டு வந்தான், உன் தம்பிமார் வருவானுங்க ஆக்கி போட்டுருங்க சொல்லி எச்ச கூட காயலை, அதுக்குள்ளே மாமான்றான்.
என்ன மாமா முணு முணுக்குற?
மாமா முட்டை போடாத கோழி, விதை கோழி உனக்காக தான் பிடிச்சிட்டு வந்தான். வாங்க நீங்க அக்காவும் சேர்ந்து சமைச்சு சாப்பிடுங்க.
போய் நல்லா மொசிக்கு மொசிக்குன்னு தாங்குது, கறி நல்லா இருக்கும் போல. வாங்க மச்சான், உங்க அக்கா இப்போ தான் சொல்லி அமிச்சா, என் தம்பிமாருக்கு வழி தெரியாதே, நீ போய் கூப்பிட்டுவான்னு. அதுதான் வந்தால் நீங்கள் எதிர வரீங்க, வாங்க போகலாம்.
நோ பாத்தியா, அந்த மானங்கிட்ட கறின்னு எப்படி பெல்ட் அடிக்கிறான் பாத்தியா? போன வாரம் தான் வரோம், காரி துப்புனா அக்காவை.
ஆமாண்டா thakali, போன வாரம் ஒரே ஒரு கறி துண்டு தான்டா எடுத்தேன், அதுக்கு மூஞ்சிலே காய் துப்பிட்டேன்டா. இப்போ என்ன நடிப்பு நடிக்கிறான் பாத்தியா? சரி வா.
நான் உஷாராரு, நம்ம இப்படி கண்ணு சுண்டுருக்காதுல இப்படி எத்துறோம் கறிய.
ஆமாண்டா தம்பி, இந்த திருட்டு பாலத்தை நம்ம உஷாரா தான்டா இருக்கணும்.
ஏய் வாங்க மச்சான், என்ன மெதுவாக வந்துக்கிறீங்க? வாங்கடான்ட்டு வர மெதுவாக வரீங்க.
ஏய் பாத்தியாடா தம்பி, கறிக்கு எப்படி அலையறான் பாத்தியா?
ஏய் வாடியா, போய் தம்பிகளை இட்டுன்னு வா இட்டுன்னு வான்னு சொன்னா இட்டுன்னு வந்துட்டா உள்ள என்ன பண்ணிடுற? வா,
நேற்று கத்துறேன் இருந்தால
உன் தம்பி இட்டா தானே அமிச்சா.
உன்னை யார் ஐட்டா சொந்த அவனுங்களுக்கு வழி தெரியாதா?
அக்கா மாமா.
மானங்கட்ட நாக்கு ருசிக்கு மட்டும் மாத்தி மாத்தி பேசுவான்.
எல்லாத்தையும் மறந்துட்டு வா.
டேய் தம்பிங்களா, அந்த ஆளா கூட போய் அந்த கோழி ஒப்படி பண்ணி எடுத்துன்னு வாங்க ரெண்டு பேரும்.
ஏய் அவனும் போய் வேலை விட்றப்ப அம்மா வந்தாலும் வரானுங்க கழிச்சு போய் நானே போய் ஊற்றி எடுத்துன்னு வரேன். டேய் கொஞ்சம் புறா
நான் அவன்கிட்ட கோழியை கொடுக்காத, அவன் பச்சையா தின்றுவான்.
உனக்கு எதுக்கு மாமா சிரமம், நானும் உன் கூடயே வரேன். ஏய் நீ அக்கா கூட போட. புடி மாமா இந்தா.
கா இந்தா, நீ நவுந்து பண்ண அரைக்கிறேன்.
நீ அரைக்க மாட்டே, நான் அரைக்கிறேன்.
கா சீக்கிரம் மஞ்சள் ஆச்சு குடிக்கா, கோழிக்கு தடவணும்.
யோ சுத்தனியா ஆயிரும் போலையா, சீக்கிரம் வாயா, எவ்வளோ நேரம் கொண்டு இருப்ப?
சாவடுறானா ஆஹான்ட்டு ஓடுற, நான் அடிச்சு எடுத்துன்னு வரேன், லேட்டாக தான் ஆகும். டேய் என்னடா சூடே இல்லை?
யோ என்னையா இவ்வளோ சூடா இருக்கு, சூடே இல்லைன்ற? இவனுக்கு கோழியும் வாங்கி கொடுத்து ரெடியும் நம்மளே பண்ணி கொடுக்கணும் போல.
நான் உஷாரா இரு, தின்று போறான் திருட்டு பையன்.
டேய் மச்சான் போய் கத்தியை தீட்டி எடுத்துன்னு வாடா.
ஓகே மாமா.
யோ என்ன வேடிக்கை பார்த்துருக்கா, டக்கு டக்குன்னு ரெக்கையை பிச்சு கலாசியா.
புடிய ஆளுக்கு ஒரு காலை பிச்சு போடுறான். என்ன திட்டிங்கிற? ஏன் மச்சான் புச்சை அந்த பூச்சை கொஞ்சம் பெருசாக புச்சை கூடாதா? எனக்கு ஒரு ஆளுக்கு பத்தாது போலுதா, மொத்தம் அரை கிலோ தான் இருக்கும்.
எது உன் ஒரு ஆளுக்கா பார்த்தா? யோ 4 பேர் திங்களா இதை?
டேய் ஒரு ஆட்டியே ஒரு ஆள் துணுண்டானா அந்த கோழி துண மாட்டேனா என்ன?
என்ன ஷார்ப்னஸா இல்ல, தீத்துவான்.
டேய் கத்தி வச்சுட்டு என்ன வயலின் வாசிச்சுட்டு இருக்கிற, சீக்கிரம் வாடா.
ஏய் இந்தாடா எடுத்து போய் தடுறா கோழிக்கு.
ஆ ஓகேக்கா.
டேய் தக்காளி மஞ்சள் ஏத்துடா.
ஏய் இந்தாயா மாமா.
தொடக கறி எந்து என்ன வெறும் எலும்பு தான் உங்களுது. டேய் மச்சான் நல்லா நல்லா தடுடா, அந்த பாரு உள்ளெல்லாம் தடு.
மாமா இதோ பாரு, இன்னிலேருந்து எங்க அக்காவை திட்டி பாரு, உனக்கு இதே மாதிரி மஞ்சள் தடவிடுறேன்.
டேய் என்னடா சொல்ற?
என்ன நொன்னதா சொல்ற? எப்ப பார்த்தாலும் எங்க அக்காவை திட்டிட்டே இருந்தா அதான் என் தம்பி சொல்றான்.
நோ மாமா முடிச்சு விட்டுடலாமா?
சொல்றா தக்காளியே.
என்ன மூச்சு விட்ட மொக்கா வீட்டு 10 நாளைக்கு சோறு போடுவீங்களா? 10 நாளைக்கு கூட போட மாட்டீங்க தெரியுமா? என்ன போய் மூச்சு விட்டுன்றீங்க?
மக்காளி அப்ப கூட சோத்துல தான்டா இருக்கிறான், அக்காவை நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்றானா.
உங்க அக்காவும் சரியில்லை நீங்களும் சரியில்லை, உங்களுக்கு வாய் தானே உங்களுக்கு கொத்திடா.
யோ எதுக்கே இவ்வளோ பெருசு பெருசா வெட்டுற, சின்ன சின்ன பீஸா வெட்டியா, 4 பேருக்கு வராது.
இவனுங்க ஒரு வேலை செய்யல, நம்மளுக்கு தான் வேலை வைக்கிறானுங்க. வந்துடுறானுங்க வாரம் வாரம் கறி ஒன்று வாங்கிக்கணும்.
டேய் மச்சான் கோழி மட்டும் பிடிச்சான்ட்டீங்க, மற்றதெல்லாம் எங்கடா?
மத்ததா என்ன கேக்குறான் அவன்?
ஆ பால் டாயில் கேட்கறான், வாயை தொந்தோன்னு ஊற்றி விட்டு.
பால் டாயில் ஊத்துறீங்களா? டேய் உங்க அக்கா புருஷனா நானா?
கறின்னு வந்துட்டா மாமனும் பார்க்க மாட்டோம் மச்சானும் பார்க்க மாட்டோம், போட்டு தள்ளிட்டு போயினே இருப்போம்.
கறின்னு வந்துட்டா மாமனும் பார்க்க மாட்டோம் மச்சானும் பார்க்க மாட்டோம்.
இதுக்கு நல்லா உசுரதான் கண்டா எப்போ.
டேய் தம்பி உப்பு காரம் பார்க்கணும், ஓடியாங்கடா.
வர வர வர, நானா காமிங்க காமிங்க காமிங்க.
ஏய் கறி மட்டும் ஊத்துறாதா, கோழி மட்டும் தான் எடுத்து ஊத்த.
தம்பி உப்புக்கு தான் படுறா.
ஓகேக்கா.
டேய் பழனி பஞ்சாமிர்தமா இது இப்படி நக்கற?
பழைய சோத்தையே விட மாட்டான் உன் தம்பி, கறி குழம்பு வச்ச விடுவானா?
ஏக்கா நாங்க போய் இலைய வச்சுட்டு வரோம், நீ கொஞ்சம் உஷாராரு. இங்க கண் அசந்துனா கறியை பூரா தின்னு போடுவானுங்க.
தம்பி சீக்கிரம் எல்லாம் துண்ணுங்க, அந்த ஆள் வந்து நான் போட்டு துண்ணுடுவான்.
அக்கா கைய வச்சானுங்க பால் ஆயிதான்.
போய் வாங்கடா, ஒரு துண்டு பார்க்க போத்தல, போங்க.
சொக்காயிடுச்சு. தம்பிங்க என்னத்துக்கு வரானுங்கன்னு தெரியல.
ஆ ஹேய், இதில் கறி போடு.
யோ எங்க தம்பிங்க வராத, நான் போட மாட்டேன்.
உதவாங்க போற, போடி கொஞ்சம்
தம்பிங்களா ஓடாங்கடா ஓடாங்கடா, இந்த ஆள் கறி கேட்கறான், ஓடாங்கடா ஓடாங்கடா.
டேய் அக்கா கத்துக்கிறான், அந்த ஆளு கறியை புடுங்கலான்னு நினைக்கிறேன்டா. ஓடா தம்பி.
டேய் குஸ்மாலோ என்னடா பண்ற?
ஓடி கசமாலம், உன் தம்பிக்கு தான் தெரியும்.
தம்பி தம்பி ஓடாங்கடா ஓடாங்கடா, சட்னி தூக்கி வரான் அந்த ஆள், ஓடாங்கடா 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 தம்பி தம்பி ஓடாங்கடா ஓடாங்கடா, சட்னி தூக்கி வரான் அந்த ஆளு.
டேய் டேய் எங்க கறியை எடுத்துட்டு வரலான்னு பாக்குற?
மச்சான் நீங்க என்ன அழைப்புங்களே? நீங்க நான் பேன் காத்துல இருந்து ஆற வைக்கலான்னு எடுத்து போனா
நோ பிளேட்டை மாத்திரான் பாத்தா.
யோ அதெல்லாம் ஃபேன் காத்துலாம் ஒன்றும் ஆற வைக்க வேணாம், இங்கே வா, நல்லா காத்தடிக்குது. டேய் தம்பி போடா வாங்கடா.
நீ போ, உனக்குலாம் இல்லை, கிளம்பு.
போடா, என் ஓட்டம் வந்து துண்டு எனக்கே இல்லைன்றீங்களா?
போடுக்கா போடுக்கா.
சாப்பிடுங்கடா தம்பிங்களா.
இவ ஒருத்தி வாரி வாரி வைக்கிறா, ரெண்டு பேர்ல எவனோ ஒருத்தன் போதுன்னு சொல்றானா பாரு. அப்படியே இன்னைக்கா வச்சுட்டு போடுவான்னு போடுது. ஆச்சு ஒரு மூட்டை ஆச்சியா?
என்னக்கா கை நடுங்குது, நரம்பு தெளிச்சானே நல்லா போடுக்கா.
ஏய் டேய் கண்ணார ஆயிடுடா, அந்த ஆள் உக்காந்துங்கிறான்.
ஆமா தம்பி, அக்கா நம்ம நல்லதுதான்டா சொல்லுவோம். யோ எட்டி போயா, சோத்த நீ முன்ன பின்ன பார்த்தது இல்ல.
டேய் சொல்லுங்கடா, கோழி குஞ்சு பூச்சி அந்த கொடுத்துட்டு மீதெல்லாம் சும்மா வந்துருமா? மிளகா தூள் இது அது எவ்வளோ வேலை இருக்குது. என்ன போய் மட்டமாக சொல்கிறீங்க? என்ன
போய் அப்படி போய் அப்படி போய்.
டேய் தம்பி கோவத்தை அவன் மேல காட்டாத, கறியில காட்டு.
அக்கா கறி அள்ளி வைக்கா.
இவன் பார்க்கறத பார்த்தா ரப்படு கூட வைக்க மாட்டான் போலுக்குதா, எலும்பு கிலும்பு மொத்தம் துணுவான் போலுக்குதுமா.
யோ என்ன மனம் பண்ணுகிற மாமா? சாப்பிட்டு மிச்சம் இருந்தா சாப்பிட்டு போ போ, கண்ணு வைக்காத பா.
டேய் நீங்கள் சாப்பிட்டு மிச்சம் வைப்பீங்களா? இலை கூட துண்டு போங்கடா எருமாடுங்களா.
டேய் தம்பி அவன்கிட்ட நேரம் வச்சு பேசி சீக்கிரம் சாப்பிட்றா.
அடா பாயங்க, ஒரு துண்டு கூட வைக்க மாட்டீங்க போலுக்குதா.
டேய் தம்பி சரியான டேஸ்ட்டுடா, அக்காவோட கை பக்குவமே பக்குவம் தான்டா, சீக்கிரம் சாப்பிட்றா.
மாமா அக்காவோட கை பக்கம் நாளைக்கு ஏஞ்சாலே நாங்க ரெண்டு பேரும் நக்குவோம்.
டேய் ஏய் அவன்கிட்ட ஏன்டா போற, அவன் எட்ட ஊத்துருவான்டா.
தம்பி நல்லா சாப்பிடுங்கடா.
சாப்பிடுங்கடா. என்னடா நம்ம வீட்டுக்காரர் உட்காந்துக்கிறாரு, அவரை துண்டு கொடுங்கடா. சொல்லே வரலையா
யோ உனக்கு நான் சொல்லணும், என் தம்பி மாதிரி துண்டு போயா.
தம்பி? துண்டு வீட்டுக்கு போடுவாண்டியே, நான் உனக்கும் வீட்டுக்கும் யார் காவல் இருப்பான்?
ஏய் அதான் வாசல்ல நாய் கட்டி இருக்கும்ல, அதுக்கு மேல என்ன காவல்?
இவனும் ஒரு துண்டு கொடுக்குற மாதிரி தெரியல, இவளும் கொடுக்குற மாதிரி தெரியல. வேலை இனிமேல் உன் வேலைக்கு காட்டுறா.
நோ லெக் பீஸ் ஆட்டிக்க போறானா?
உரா தம்பி, நாய்க்கு போற ஒரு பீஸான்னு வச்சுக்கோ, நீ சாப்பிடு.
நன்றி கெட்ட பசங்க, என் ஓட்டியே வந்து துணுன்னு என்னையே நாய் ஒரு துண்டுன்னு சொல்றீங்களா?
ஏண்டி தொம்மக்கட்டா, ஒரு கோழியை பார்த்துக்க முடியாது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த ஊருக்கு லாஸ்ட் வரைக்கும் என்னை நடக்க விட்ற. ஹை, அது ஒரு 4 பேர் இருக்கிறாங்க, வா.
யோ என்னய்யா கவுச்சி வாசனை வருது, கம்முன்னு நிக்கிற, பட்டுன்னு கேளியா.
இதே கேட்குறேம்மா. யோ வேலை, என்னய்யா கவுச்சி வாசனத்து என்னது இது?
யோ, நாங்கள் எதனா ஆகி சாப்பிடுவோம், நீ என்ன வந்து எங்களை கேட்குதா?
ஏம்பா நீ எதனா சாப்பிட்டு பாப்பா, என் கோழியை காணோம், அதான் வந்து கேட்டேன்.
ஓய்யா, என்ன கலரா?
கருப்பு கோழிங்க.
என்ன சமாளினா மாட்டிக்க போறோம்.
யோ, இது கோயிலாம் இல்ல முயலு. நானே எங்க அக்கா கையில சமைச்சு சாப்பிடலான்னு வந்திருக்கிறோம். டேய் தம்பி சாப்பாடா, என்னடா வெட்டி பேச்சு.
ஐயா, அது முயல் கறி இல்லை, கோழி கறி தான். அங்கே போய் பாருங்க, ரெக்க கூட பிரித்து போட்டுக்குது.
என்னது? ஐயோ, என் கருப்பு கோழி, கருப்பு கோழி ரெக்க மட்டும்தான் அடிக்குது. ஒரு நாளைக்கு ஆகி துண்ணலான்னு சொன்னேன், அம்மு செல்லன்னு சொன்னேன். இப்ப பாத்தியா உன் செல்லத்தாங்க அடிச்சு தும்சம் பண்றானுங்க அவனுங்களா.
டேய் தம்பி தம்பி சாப்பிடாதே ஓடுறானுங்க, மாட்ட விட்டானே இந்த ஆளு.
என் கருப்பு கோழி, கருப்பு.
டேய் தம்பி தம்பி சாப்பிட்டு பாங்கடா, இந்த ஆளை மாட்ட விட்டானு இப்போ தம்பிங்கள.
ஏய், எந்த உக்காரி கோழி thiruttu kozhi பிடிச்சி வந்துக்கிறானுங்க. அவனால சம்பி சாப்பிட்டு சாப்பிட்டு எவன் விடுவான்? ஏய் உக்காரி, போய் போறி.
நானே தம்பிங்க போயிட்டானுங்கன்னு நானே வேச்சன் பிடிச்சின்னு போறேன். இவன் சோறு பண்ணுவான், சரி பண்ணுவான்.
thiruttu kozhi, திருட்டு கோயிலாம் எப்படா தோன்றீங்க? ஏன்டா அப்படி வந்தீங்க? சே ப்ரோ, இது மாதிரி comedy வீடியோ பார்க்கணுன்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.
Oh no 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 no.
ஏ ஓடா ஓடா ஓடா.